உங்களுக்கு தொப்பை இருக்கா? கோபம் அதிகமா வருதா? அப்போ உடலில் ஒரு உறுப்பு கடுமையா பாதிச்சிடுமா? அறிகுறியே தெரியாதா? நகரமயமான வாழ்க்கை முறை, வேலை பளு, உணவு பழக்கங்களில் ஏற்பட்ட மாற்றம் மற்றும் உடற்பயிற்சி குறைபாடு ஆகியவை இன்று பலவிதமான உடல்நலக்கேடுகளை உருவாக்கி வருகின்றன. அவற்றில் முக்கியமான ஒன்றுதான் கல்லீரல் பகுதியில் கொழுப்பு தேங்கும் நிலை. இது பெரும்பாலானவர்கள் அறிந்தோ அறியாமலோ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலை ஆரம்ப கட்டத்தில் எந்தவிதமான அறிகுறிகளும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உடல் பருமன், சர்க்கரை நோய், உடற்பயிற்சி இல்லாமை, புகைப்பழக்கம், மது பழக்கம் ஆகியவை இந்த நிலையை வளர்க்கும் முக்கிய காரணிகளாக இருக்கின்றன. குறிப்பாக தொப்பை இருக்கின்றவர்கள் தங்களது உடலில் கல்லீரல் பகுதியில் கொழுப்பு தேங்கி இருக்கும் சாத்தியம் அதிகம். நாம் தினமும் உணவாக எடுத்துக் கொள்கின்றவை சரியாக செரிமானம் ஆகாமலும், அதிக எண்ணெய் மற்றும் காரமுள்ள உணவுகள் அதிகமாக சாப்பிடுவதாலும் நமது உடலில் தேவையற்ற கொழுப்புகள் தேங்கிவிடுகின்றன. இவை நேரடியாக கல்லீரல் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. உடற்பயிற்சி இல்லாத வாழ்க்கை முறை, உடல் இயக்கமின்மை மற்றும் வேலை சார்ந்த மன அழுத்தம் கூட இந்த நிலையை பெருக்கிவிடுகின்றன. கல்லீரல் என்பது உடலின் பல முக்கிய செயல்பாடுகளுக்கு அஸ்திவாரம். அது சரியாக செயல்பட வேண்டுமானால் அதனை சுற்றி கொழுப்பு சேராமல் இருக்க வேண்டும். ஒரு முறையில் இந்த கொழுப்பு தேக்க நிலை தொடர்ந்தால் கல்லீரல் இயல்பு செயற்பாடுகளை இழந்து கல்லீரல் வீக்கம், செயல் இழப்பு மற்றும் புற்றுநோய்க்கு அழைத்துச் செல்லக்கூடிய அபாயங்கள் ஏற்படுகிறது. இதனை தடுப்பதற்கும் சரி செய்வதற்கும் முக்கியமான வழி வாழ்க்கை முறையை மாற்றுவது. நாள்தோறும் குறைந்தது முப்பது நிமிடம் பிரிஸ்க் வாக்கிங் போன்ற உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது மிகவும் அவசியம். அதற்கேற்ப உணவு முறையை மாற்ற வேண்டும். எண்ணெய், சர்க்கரை, உப்பு ஆகியவை குறைந்த அளவில் உள்ள உணவுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். காய்கறிகள், பழங்கள், முழு தானியங்கள் போன்றவற்றை அதிகம் சேர்க்க வேண்டும். நீர் பருகும் பழக்கத்தையும் அதிகரிக்க வேண்டும். மனநிலை அமைதியாக இருப்பதும் ஒரு முக்கியமான பங்காக வகிக்கிறது. அடிக்கடி கோபம் கொண்டிருப்பதும் பதற்றம், பயம் போன்ற மனநிலை மாற்றங்களும் உடலை பாதிக்கக்கூடியவை. ஆகவே தியானம் அல்லது பிரணாயாமா போன்ற மன அமைதி பயிற்சிகளை நாள்தோறும் வழக்கமாக வைத்துக் கொள்வது நன்மை தரும். முடிவாக, நம் கல்லீரல் என்பது மெதுவாக பேசும் உறுப்பு. அது எதையும் உடனடியாக வெளிப்படுத்தாது. ஆனால் அதன் மீது நாம் கவனம் செலுத்தாமல் இருந்தால் அது நம்மை மெதுவாக சீரழிக்கும். எனவே வாழ்க்கை முறையை சீரமைத்து நம் உடலின் பிணைப்பாக உள்ள கல்லீரலை பாதுகாப்பதுதான் நம்மிடம் உள்ள முதன்மையான பொறுப்பு.
நமக்கு தெரிந்தே அல்லது தெரியாமலோ கல்லீரல் ஒரு நாள் நோயாளியாக மாறிவிடும். இதற்கெல்லாம் காரணம் நாமே. சோர்வும் தூக்கமின்மையும் கோபமும் தொப்பையும் ஆல் வார்னிங் சைன்ஸ். நம்மை போலவே கல்லீரலும் ஓயாமல் வேலை செய்கிறது. ஆனால் அது ஒரு நாளும் நான் வலிக்கிறேன் என்று சொல்லாது. ஆனால் நாமும் கவனிக்காவிட்டால் நாளையே அது நம்மை கேட்கும், நீ எனக்காக என்ன செய்தாய்? அதற்கான பதிலை இன்று வாழ்க்கை முறையை மாற்றுவதிலிருந்தே ஆரம்பிப்போம். காலையில் நடை, சீரான உணவு, சற்று அமைதியான மனநிலை இவையே உங்கள் கல்லீரலுக்கு தரும் உண்மையான பரிசு.